சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, யாரேனும் உங்களுக்கு உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், இவர்கள் நமக்குரியவர்கள் என்று நீங்கள் ஒருவரிடம் உங்களுடைய ரகசியங்களையோ அல்லது உங்களுடைய அந்தரங்கமான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய பலம் பலவீனம் எதையேனும் நீங்கள் அவர்களிடம் சொன்னால் எழுதி வைத்து கொள்ளுங்கள் சாயின் பிள்ளைகளே, நிச்சயமாக நீங்கள் அவர்களிடம் அடிமையாகி கொண்டிருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். எப்படி என்றால், ஒரு நாள் அவர்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்களிடமிருந்து கிடைக்கவில்லை என்று தெரியும் போது உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் ஒன்று மற்றவர்களிடம் சொல்லி ஏளனமாக சிரிப்பார்கள், அல்லது உங்களுடைய கஷ்டங்களையே எடுத்து உங்களையே திருப்பி ஏதேனும் ஒன்றை செய்வார்கள். ஆக இந்த உலகத்தில் நாம் யாரையும் நம்புவதற்கு முன் சற்று அவர்கள் அந்த நம்பிக்கைக்கு உரியவர்களா என்பதை பற்றி நாம் யோசிக்கவே கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் யாரும் நம்முடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.